சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் சிபிஐ என்ன செய்தது? அதேதான் கரூர் சம்பவமும் நடைபெறப் போகிறது. வணக்கம் இனிய தமிழர்குடி உறவுகள். ஒரு வழியா கரூர் சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது. அதாவது சிபிஐ விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. என்ன நடக்கும்? தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தந்தை மகன் ஜெபராஜ் அவர்கள் உயிரோட கொலை செய்தார்கள் காவல்துறை. அந்த வழக்கு சிபிஐ இருக்கு. அங்க என்ன நடந்ததோ அதுதான் இங்கேயும் நடக்கும். தமிழகத்துல மட்டும் சிபிஐ கஸ்டடியில் 1500 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஏன் இவ்வளவு வழக்கு நிலுவையில் உள்ளது? அப்ப இவங்களுக்கு எப்ப தண்டனை கொடுக்கறது? இந்த வழக்கு மட்டும் என்ன நாளைக்கே வரப்போகுதா? இது ஒரு ஓரமா போய் உக்காந்துரும். ஒன்றும் நடக்க போறதில்லை. மக்கள் திருந்த போறதும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்களை தான் இந்த மக்கள் பார்க்கிறார்கள். நல்லவர்களை பார்ப்பது கிடையாது. நல்லவர்கள் வந்தாலும் இவர்கள் ஆதரிப்பதும் கிடையாது. இவர்கள் மக்கள் ஆதரிப்பது இதை. ஆட்சியாளர்களும் இதை தான் பார்க்கிறார்கள். பணம், பணம், பணம். பணம் இருந்தால் அரசியல் செய்யலாம், இல்லைன்னா ஓரமா போயிடணும். நாட்டில் நடப்பது எல்லாமே இப்படித்தான். மக்களுக்கு எப்பொழுது விழிப்புணர்வு வருதோ, எப்போது திருந்துறாங்களோ அன்றுதான் இதெல்லாம் நிறுத்த முடியும். சிபிஐலேயே 1500 வழக்கு பெண்டிங்கன்னா அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா காவல் நிலையத்துல எத்தனை வழக்கு, எவ்வளவு வழக்கு நிலுவையில் இருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எஃப்ஐஆர் போடும்போதே எதிர்பார்ட்டிக்கு தகவல் கொடுப்பதில்லை. மர்மமா எஃப்ஐஆர் போட்டு வச்சிடுறாங்க. தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், அதான் ஆட்சியாளருக்கு தேவைப்படும் போது, அதுவரை விட்டு விடுவார்கள். இதுதான் நடக்கிறது. ஒரு எஃப்ஐஆர் போட்டால் 24 மணி நேரத்துல எதிர்பார்ட்டிகளுக்கு தகவல் போய் சேரணும். ஆனா இங்க அப்படிலாம் இல்லை. இங்க எல்லாமே பிராடுத்தனம் தான். இந்த வழக்கும் அப்படித்தான் போகிறது. அடுத்த பரபரப்பு என்ன என்று எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.